சத்ருவின் நிமித்தமாக என் தைரியத்தை இழந்து விட்டேனே என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது 1 நாளாகமம் 19:13, தைரியமாயிரு, கர்த்தர் தனது பார்வைக்கு நலமானதை செய்வார். அம்மோன் புத்திரரின் ராஜாவாகிய நாகாஸ் மரித்த போது அவருடைய குமாரன் அவர் ஸ்தானத்தில் ராஜாவானார். எனவே தாவீது இதை கேள்விப்பட்ட போது, ஒரு காலத்தில் நாகாஸ் கண்களில் எனக்கு தயவு கிடைத்தது, எனவே இப்பொழுது அவர் குமாரனுக்கு நான் தயவு செய்வேன் என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் கொடுக்கத்தான் அங்கே ஆட்களை அனுப்பினார். ஆனால் தவறான ஆலோசனையினால் தாவீதின் கூட்டத்தாரை அவர்கள் தவறாய் புரிந்து கொண்டு மிகவும் வெட்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பினபடியினால் யுத்தம் புறப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்ட போது அவர்களுக்கு மிகுந்த தைரியம் தேவைப்பட்டது. அப்போது யோவாப் அவர்களை கண்டு சொன்ன வார்த்தை தான் இது, தைரியமாயிருங்கள், கர்த்தர் தனது பார்வைக்கு நலமானதை செய்வார் என்று சொல்லி. அதே போல யுத்தத்தில் தைரியம் கொண்டு எல்லோரும் புறப்பட்டு போனார்கள். தேவன் அவர் பார்வைக்கு நலமானதை செய்து அவர்களுக்கு ஜெயத்தை கட்டளையிட்டார். ஆமாங்க, வேதம் சொல்லுகிறது, திடன் கொண்டு காரியத்தை நடப்பி என்று. இன்னொரு இடத்துல மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். இந்த பயம் இருக்கு இல்லைங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டோம், நம்மளுடைய சந்தோஷம் சமாதானம் எல்லாமே இழந்து போவோம். அதனாலதான் வேதத்துல 365 தடவை பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் உங்களோட இருக்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமாங்க, கர்த்தரை முழு மனதோடு விசுவாசிக்கும் போது, அவர் நமக்கு தந்த வாக்கு தத்தங்களை விசுவாசிக்கும் போது, சத்ருவை எதிர்த்து நில்லுங்கள் அவன் ஓடி போவான் சொன்ன பிரகாரமாக அந்த வாக்கு தத்தங்கள் மூலமாக நமக்கு விரோதமாய் வரும் எதிரிகளோ எண்ணங்களோ எதிர்த்து நிற்கும் போது சத்ரு ஓடி போவாங்க. இயேசு சுவாமியை சாத்தான் சோதிக்க வந்தப்ப கூட வசனங்களை கொண்டு மேற்கொண்டாரே மிகவும் தைரியமாய். அந்த தைரியத்தை விட்டுடாதீங்க, தொடர்ந்து செல்லுங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள்கிட்ட நீதி இருக்கும் பட்சத்துல கர்த்தர் உங்க பட்சமாயிருப்பார். தைரியம் இருக்கும் பட்சத்துல நிச்சயமாய் ஜெயத்தை தருவார். ஜெபிக்கலாமாங்க? தேவரீர், நான் அடிக்கடி பயந்து சோர்ந்து நீர் கொடுக்கும் வெற்றியை கூட அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறேன் அப்பா. என்னை மன்னியும், என்னை இன்னும் தைரியப்படுத்தும். உம் வசனங்கள் மேல் அதிக விசுவாசத்தை தந்து நானும் ஜெயாலியாயிருக்க கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus Vision.